ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 14, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கல்வி அறிவின் உண்மையான வடிவம் பணிவே. தற்பெருமையையும் அகந்தையையும் தவிர்த்து சரியான இலக்கை நாடுங்கள். இன்றைய மாணவர்கள் விஞ்ஞான அறிவை கணிசமாக பெறுகின்றனர். இது புலன்களால் உணரத்தக்க உலகில் நாகரீக வாழ்க்கையை நடத்துவதை ஊக்குவிக்க மட்டுமே உதவுகிறது. ஆனால் இன்று மாணவர்களுக்கு தேவை இதயத்தை செம்மைப்படுத்துவதுதான். இது அகத்தில் நிகழும் மாற்றத்தினால் மட்டுமே சாத்தியமாகும். நவீன கலாச்சாரத்தை பின்பற்றும் மாணவர்கள் தங்கள் அறிவுத்திறனை மட்டுமே வளர்த்து கொள்ளாமல் பரந்த கண்ணோட்டத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு இரண்டு விதமான கடமைகள் உள்ளன. ஒன்று, நவீன நாகரிகத்தின் சவால்களை எதிர்கொள்வது. மற்றொன்று, நாட்டின் பண்டைய ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பேணிக் காப்பது. மாணவர்கள் தேசத்தின் இலட்சிய குடிமகன்களாக பிரகாசிக்க வேண்டும். பரிபூரணமான கல்வி என்பது ஒரு மனிதனை கருணையுள்ளவனாக ஆக்க வேண்டும். உடலுக்கு தகுந்த பயிற்சிகளை தருவதுடன் இதயத்தை பண்படுத்தி தூய்மையாக வைத்துக்கொள்ள மாணவர்கள் பாடுபட வேண்டும். தெய்வீக அருளுரை, மார்ச் 4, 1993. உலகியலான அறிவுடன் கூடவே ஒருவர் பணிவு, ஒழுக்கம், நற்குணநலன் ஆகியவற்றை பெற வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.